முன்பு இருந்த அறிக்கை மாதிரி விடிய கிளம்புற ஒரு மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆனிச்சு இந்த மழை இது வரைக்கும் ஒரு நான் ஸ்டாப் ரெயின் தான் சொல்லலாம் கரண்ட்டாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை நல்ல இடி அந்த மாதிரி ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு ரெயின் வந்து வரைக்கும் பெஞ்சிகிட்டு இருக்கணும் அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து அனுப்பணும்னு சொல்லிட்டு அனுப்பிட்டுருக்கேன் ஓகேங்கண்ணா நன்றி உங்களோட தகவலுக்கு நன்றி கரெக்டாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த மழை நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக பெஞ்சிட்டு இருக்கு வணக்கம் செல்வகுமாரின் வேளாண் பணிகளுக்கு தற்பொழுது அமைய போகிற மழை கனமடை தொடர்மடை இடைவெளி கொடுத்த மழை எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய நிறைய மழை பொழிவு நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் வேளாண் பணிகளுக்கு எப்படி வாய்ப்பாக அமையும் வேளாண் பணிகளை அதாவது உங்களுடைய வேளாண் பணிகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய வகையில் சில பேர் கொஞ்சம் அச்சமாகவும் இருக்கிறார்கள் சில பேர் மழை இல்லை என்று வேதனையும் வேதனையுடனும் இருக்கிறார்கள் அவர்களுக்காக உங்கள் வேளாண் பணிகளுக்கு எப்படி அமையும் என்கின்ற ஒரு விளக்கமான அறிக்கையை இதில் சமர்ப்பிக்கிறேன் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு இந்த வீடியோவிற்கு முன்பாக ஒரு வீடியோ இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா திருநகரிலிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு வீடியோ அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு கிடைக்க இருக்கக்கூடிய திருநகரி என்ற கிராமத்தில் இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ நாம் அறிவித்தபடி இன்றைக்கு அதிகாலை மூன்று மணியிலிருந்து மழை பொழிந்து கொண்டிருப்பதாகவும் கனமழையாக மாறி இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் மயிலாடுதுறை மாவட்டத்தோட கடலோரப் பகுதிகளில் கனமழை பொழிந்து வருகிறது அது கடலூர் மாவட்டத்தோட பரங்கிப்பேட்டை மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தரங்கம்பாடி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பிடிவை கொடுக்க இருக்கிறது அதற்கு பிறகுதான் அது காரைக்கால் நாகப்பட்டினத்துக்கெல்லாம் தீவிரமடையப் போகிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை பொழிந்தாலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் மேலும் திருவாரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கெல்லாம் அடுத்தடுத்து தொடங்கி பிறகு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் மேற்கு பகுதி என்று மழைப்பிடிப்பு புதுக்கோட்டை மாவட்டம்லாம் தொடரப்போகிறது என்கின்ற தகவலை தெரியப்படுத்த விரும்புகிறேன் காலையிலேயே நிறைய பேர் அடைப்பு பூச்சி விரட்டி அடிக்கலாமா உரமிடலாமா மறந்து விட்டேன் தவறிவிட்டேன் வானிலை இத்தனை நாள் கேட்காமல் விட்டுவிட்டேன் உரமிடல வந்தேன் மழை பொடுகிறது பூச்சி விரட்டி இன்றைக்கு அடிக்கலாம் என்று இருந்தேன் தூறல் போடுகிறது மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை வரும் போல் தெரிகிறது ஆனால் இது மேகமூட்டமாக மட்டும் இருக்கிறது இது பெய்வதாக தெரியவில்லை குடிநீருக்கு பிரச்சனையாக இருக்கிறது ஏரி குளங்களை நிரம்பவில்லை என்று மீண்டும் பொழுது விடுந்ததிலிருந்து கைபேசி அடைப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன உங்கள் அனைவருக்குமான ஒரு பதிலாக இந்த அறிக்கை அமையும் தற்பொழுது கடலோரம் தொடங்கியிருக்கூடிய மழை அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்கே இருக்கு இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதியில் இருக்கு கல்முனைக்கு தென்கிழக்கே இருக்கு ஆக இலங்கைக்கே அப்பால் தான் இருக்கு ஆக இது மெல்ல இலங்கையை ஒட்டி வந்து இலங்கையை கடந்து மன்னார் வளைகுடா மற்றும் தென் மாவட்டங்கள் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரத்தான் போகிறது புரியுதுங்களா அதனால மழை வேண்டி எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை பொடியும் ஓகேயா மழை பொடியும் டெல்டா மாவட்டங்களுக்கு இப்ப டெல்டா மாவட்டத்திலேயே மயிலாடுதுறை தான் நல்ல கனமாக இருக்கிறது அடுத்து எங்க தொடங்க போது கனமழைன்னா திரு நாகப்பட்டினத்தில் பொழிந்து கொண்டிருந்தாலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு பகுதி திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கு தொடங்கும் அதாவது நன்னிலம் கொல்லுமாங்குடி அப்படியே பேரளம் அப்படியே குடவாசல் திருவாரூர் அப்படியே நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கீழ்வேலூர் சிக்கல் இந்த பகுதிக்கு மழை தொடக்கம் அதற்கு பிறகு அப்படியே நாகப்பட்டினம் மாவட்டத்தோட திருக்குவளை நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கீழையூர் எட்டுக்குடி மற்றும் அப்படியே ஆலத்தம்பாடி வடபாதிமங்கலம் பிறகு பிறகுதான் அது கூத்தாநல்லூர் கொரடாச்சேரி வழங்கிமான ஆலங்குடி கும்பகோணம் நாச்சியார் கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதனால் அப்படியே அது மயிலாடுதுறை மாவட்டத்தோட காவிரி கரையோர பகுதி முட்டம் காட்டுமன்னார் கோவில் மற்றும் அப்படியே ஸ்ரீமுஷ்ணம் பகுதிக்கும் அதற்கு முன்பாகவே மயிலாடுதுறையில் பெய்து கொண்டிருக்கும் பொழுது அது சிதம்பரம் பரங்கிப்பேட்டை மற்றும் உள்ள பழையாறு அருகில் இருக்கக்கூடிய அந்த கடலூர் மாவட்ட பகுதி எல்லாமே மழைப்படிவை தொடக்கிறோம் படிப்படியாக வெயில் வர வெயில் வர தான் உள்ளே நல்ல பிக்கப் ஆகும் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அப்புறம் மன்னார்குடிக்கு கிழக்கே தொடங்கணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது மதியத்துக்குள்ளார கண்டிப்பாக டெல்டா முழுவதும் தொடங்கிடும் மாலை கண்டிப்பாக நல்ல மழைப்படிப்பை கொடுக்கும் இதற்கு அப்புறம் தான் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தரவு கோட்டை கரம்பக்குடி ஆலங்குடி புதுக்கோட்டை அப்புறம் அப்படியே ஒட்டுமொத்த ராமநாதபுரம் புதுக்கோட்டை கடலோரம் அப்புறம் அதுக்கடுத்து தான் சிவகங்கை மதுரை திருச்சி மாவட்டம் அரியலூர் மாவட்டம் அப்படியே கடலூர் மாவட்ட உள்பகுதி விருதாச்சலம் நெய்வேலி அப்புறம் அப்படியே எல்லாம் மாலை தொடங்கிடும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே வரும் புரியுதுங்களா இன்றைக்கு இரவுக்குள்ள உள் மாவட்டத்தின் பாதி வரைக்கும் தான் தொடங்கும் தென் மாவட்டத்திலையும் தான் தொடங்கும் சென்னைக்கு தொடங்கும் ஆனால் நாளை அதிகாலையிலிருந்து தீவிரம் அடையும் நாளை அதிகாலையிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் மழை இருக்கும் அப்படியே படிப்படியாக உள்ளே முன்னேறும் முன்னேறி நாளை மாலை தான் கேரள எல்லையோரம் பாலக்காடு கணவாய் பகுதி நீலகிரி மாவட்ட எல்லையோர பகுதி மேட்டுப்பாளையத்தை ஒட்டியுள்ள பகுதி தேனி மாவட்டத்தை ஒட்டியுள்ள ஏலக்காய் சாகுபடி பகுதி அப்புறம் குற்றாலம் செங்கோட்டை அதனை ஒட்டி உள்ள திருநெல்வேலி விருதுநகர் மாவட்டத்துடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதியெல்லாம் நாளை நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்க தொடங்கிடும் மாலையில ஆனா உங்களோட எதிர்பார்ப்பு அதிகம் இல்லையா ஏரி குளங்களை நிரம்ப வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அல்லவா அது புரிந்து கொள்ள வேண்டும் ஏரி குளம் ஒரு நிகழ்வு வந்து எல்லா ஏரி குளத்தையும் நிரப்பாது தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய அளவிலே ஒரு மூழ்கடிக்கும் மழை தான் மேடான பகுதியில் ஏரி குளத்தை நிரப்பும் என்று சொல்லவில்லை திண்டுக்கல் திருப்பூர் மாவட்ட கரூர் மாவட்ட தெற்கு பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தின் கந்தர்வக்கோட்டை மற்றும் அதற்கு மேற்கே உள்ள பகுதிகள் மற்றும் இதுவரை மழையில்லாத பகுதிகளுக்கு மழை நாளைய மருதினம் செவ்வாய்க்கிழமை பரவலான மழைப்பொடிவு உள்ளே சற்று கனமாகவும் கனமாகவும் கொடுக்கும் கடலோரம் அப்பொழுது சற்று கனமாக மிதமான மழைப்பொடிவாக சற்று குறைந்து உள்ளே தீவிரமடையும் மேற்கு நோக்கி நகரும் நிகழ்வு காரணமாக பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கும் மழைப்பிடிவை கொடுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாஞ்சோலை நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளுக்கு நிறைய மழைப்பிடிவை கொடுக்கும் நாளைய மறுதினம் நாளைய அடுத்த நாளும் அதாவது செவ்வாயும் புதனும் சரி இதில் சார் எங்களுக்கு ஏரி நிரம்பாதா நிரம்பாது தான் ஏனென்றால் உங்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை முதல் அதை விட கூடுதலான மழை கனமழை மிக மழை கொடுக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவாக இருக்காது இது ஒரு சிறிய நிகழ்வு தாழ்வு பகுதி தாழ்வு பகுதி என்பது கரையேறும் பொழுது ஒரு தாழ்வு சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் அப்பொழுது அனைவருக்கும் மழை கொடுக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழை கொடுக்கும் சோர்ந்து கொண்டிருக்கூடிய மக்காச்சோளத்திற்கு உயிர் கொடுக்கும் சற்று கனமழை கூட கொடுக்கும் அருகிலே எட்டு எட்டு ஏழு ஏழு எட்டு பத்து சென்டிமீட்டர் கூட கொடுக்கும் அதன் அருகிலே ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் கொடுக்கும் அருகிலே தூரல் மில்லிமீட்டர் மீட்டர் கொடுக்கும் புரியுதுங்களா இதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு மனநிலையை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளணும் அருகிலே பத்தும் கொடுக்கும் புரியுதுங்களா அது எந்த இடத்துல வேணாலும் கொடுக்கும் அது தென் மாவட்டங்களுக்கு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டரும் கொடுக்கும் அதே மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் அஞ்சும் கொடுக்கும் இப்போ கூட மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாருங்க மயிலாடுதுறை மாவட்டம் திருவன்காடுல ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு இப்போ காலையில அதிகாலை மூன்று மணிலிருந்து இப்போ காலை ஆறு மணி வரைக்கும் ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு திருவன்காடுல அதற்கு தெற்கு இருக்கக்கூடிய நெடுவாசல் அதாவது பொறையாறுக்கு அருகே இருக்கக்கூடிய நெடுவாசல் எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் பெய்யுந்திருக்கு ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கு பாத்தீங்களா ஆனால் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மருதம்பள்ளத்தில் நாலு சென்டிமீட்டரு நாற்பது மில்லி மீட்டரு தரங்காம்பாடியில் இருபத்தி ஏழு மில்லி மீட்டர் தான் பார்த்தீங்களா அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஊரில் ஏழு சென்டிமீட்டரு அதற்கு பக்கத்து ஊரில் மூன்று சென்டிமீட்டரு புரிந்து கொள்ளணும் ஆனால் பேரளம் பாருங்க திருவாரூரில் ஒரு மூணு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு பேரளத்தில் இப்படித்தான் மழைப்படிவு அருகே அருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் அருகில் நிறைய பெய்து விட்டது நமக்கு குறைவாக பெய்கிறது இது பெய்யாது என்கின்ற அவநம்பிக்கையோ மனவேதனையோ கொள்ளக்கூடாது பெய்யும் என்ற நம்பிக்கை மனதில் வேண்டும் இது மழையை எதிர்நோக்கியிருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கான தகவல் இது அடுத்த நிகழ்வு இருக்கு இதற்கு அப்புறம் இந்த நிகழ்வு போனதுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்னாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் இருந்து பிக்கப் ஆகி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் முன்னேறி மழைப்படுவி கொடுக்க போகுது இறுதியில் அது மண்டலமாகி புயலாகி செயலிருந்தும் கரையை கடக்க போகுது ஆக நிறைய மழை இருக்கு அதோட நிறைவடைய போகுதா டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து எட்டாம் தேதிக்குள்ள இன்னொரு நிகழ்வு இருக்கு அது அதுவும் வலுவான நிகழ்வு அது பெரும்பாலும் தெற்கு மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகரம் ஒரு வலிமையான நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்போ அதோட முடிஞ்சு போச்சா மாதம் எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள மூன்று சிறு நிகழ்வு இருக்கு ஒரு தாழ்வு பகுதியாகவும் தாழ்வு பகுதியாக கரை கடந்து உள்ளே போனால் நிறைய மழைப்படிப்பையும் கொடுக்கும் மண்டலமாகவும் ஒரு வெல்மார்க் லோ பிரஷர் ஆகவும் மழை தர நிகழ்வாக மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு இருக்கு அதோடு அப்புறமும் ஒரு நிகழ்வு வலிமையான அது மழை பெய்யாத மாவட்டங்கள் வழித்தடமாக அமைக்கும் முன்பு நிறைய மழை இருக்கு அதற்கு பிறகும் நிறைய மழை இருக்கு ஆகவே நிறைய மழைப்பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஏரி குளங்களை நிரப்பும் சில இடங்களிலே நான் தான் சொன்ன பத்து பதினஞ்சு கூட சில இடத்துல பெய்யும் அப்ப அந்த இடம் அதிர்ஷ்டமா முன்கூட்டியே நிரம்பிடும் சில கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பும் சில இடங்களில் அடுத்த நிகழ்வு நிரம்போம் ஆகவே நிரம்போம் என்கின்ற நம்பிக்கை வைத்துக் கொண்டு பொறுமையாக இருக்க இருகரம் கூப்பி புரிஞ்சு கொள்கிறேன் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை என்பது

இந்த மழை நான் மழை அதில் பெரும்பாலும் இடைவெளி இருக்காது சரி நடவு பணி செய்யலாமா நிறைய பேர் கேட்குறீங்க நடவு பணியை பொறுத்த வரைக்கும் நான் என் கையில் நான் சொல்வதற்கு எந்த இதில் உங்கள்கிட்ட நான் விட்டுடுறேன் நடவு பணி நாளை இவ்வளோ நாள் காலி கிடச்சிச்சு நீங்கள் நடவு பணி செய்திருக்கணும் ஆனால் நடவு பணிக்கு நாங்கள் அசால்ட்டை விட்டுட்டோம் ஆள் கிடைக்கல நாற்று இல்லை அதுன்னு சொல்லி லேட் பண்ணிட்டீங்க நான் சொல்லலை ஏன்னா ஆங்காங்கே குறைவாக கூடுதலாக மழை இருக்கும் நான் வந்து மழை பெய்யும்னு சொல்ல நீங்கள் நடவு பணியை நிறுத்தி வைக்க அங்கே குறைவான மழை பெய்ய நட்டு இருந்தால் நாலு வரை கூட வளர்ந்துருக்குன்னு சொல்வீங்க இது நமக்கு வேண்டாம் அது வந்து மழையும் அங்கே கூடுதல் மழை பெரியும் இருக்குது ஒரு இடத்துல குறைவான மழை இருக்குது அதுவே அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு நாலஞ்சு நாள் கிடைச்சிடும் அதுக்குள்ளே அது அப்படி கூட வாய்ப்பு இருக்குது உங்கள் முடிவுக்கே விட்டுடுறேன் சரி பூச்சி விரட்டி அடிக்கலாமா பூச்சி விரட்டி அடிக்க மறந்துவிட்டேன் நேரத்தே அடிச்சிருக்கணும் விட்டுட்டேன் ஆள் கிடைக்கல சரி பூச்சி விரட்டின்னு அடிக்க வாய்ப்பு இருக்கா மயிலாடுதுறை மாவட்ட வீடியோ இதில் நினச்சிருக்கேன் இதற்கு இதேபோல் தான் அடுத்தது நாகப்பட்டினத்திற்கும் காரைக்காலுக்கும் திருவாரூருக்கும் பொழிய போகுது போல் ஒரு மழைப்பொடிவு தான் தஞ்சாவூருக்கும் பொழிய போகுது கடலூருக்கும் மயிலாடுதுறைக்கும் சாரி கடலூருக்கும் அரியலூருக்கும் அதுக்கு அடுத்தபடியே புதுக்கோட்டைக்கும் பொழிய போகுது ஆகவே நல்ல மழை இதே போல் எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இருக்கு தொடக்கம் தான் தாமரம் தாமதம் பூச்சி விரட்டி அடிக்கணும்னா உங்களுக்கு நாலு மணி நேரம் இடவெளி இருக்கும் நாலு மணி நேரம் இடவெளி வேணுமா அடிக்க தொடங்கினாலே மூணு மணி நேரம் அடிப்பீங்க அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் இடஒலி ஏழு மணி நேரம் உங்களுக்கு வேணும் எப்படி அடிக்க முடியும் அதுவும் உங்கள் கையிலேயே விட்டுற உங்களுக்கு இப்போ அந்த பூச்சி விரட்டி வந்து நிறைய பூச்சி தாக்கிடுச்சு நீங்க மூணு நாள் மடன்னு சொல்றீங்க மேகமூட்டமா இருக்கும்போது இன்னும் பூச்சி விரட்டி அடிக்கிறது அதிகமான பூச்சி தாக்குதல் அதிகமாக நான் வந்தால் நான் வந்தால் லாபம் போடால் நஷ்டம்னு தான் நீங்கள் அடிக்கணும் பூச்சி விரட்டியை ஏன்னா மழை இருக்குது மழை இருக்கும் பொழுது இன்னேரம் ஒருவேளை சில இடங்களில் மதியம் மூணு மணி வரைக்கும் கூட மழை தொடங்க லேட் ஆகும் சில இடங்களில் பதினோரு மணிக்கே தொடங்கிடும் சில இடங்களில் மழை வந்து சாரல் தூரலாக போயிடும் சில இடங்களில் வந்து ஒதுக்கி கூட இருக்கலாம் நீங்கள் பண்ணிச்சுவீங்க முன்னேறம் அடிச்சிருந்தா கூட நாலு மணி நேரம் ஆகியிருக்கோம் பூச்சி செத்து போயிருக்கும் மழைன்னு சொன்னாங்க காணுமீங்க இப்படித்தான் மழை இருக்கும் இன்றைய மழை ஆனால் எல்லோருக்கும் தொடங்கினோம் தொடங்குவதில் தான் தாமதம் இருக்கு காரணம் என்னென்னா குளிர்காற்றோட சதவீதம் கூடுதலாக இருக்குது இதை மாற்றுவதற்கு வெயில் வரப்போகுது அதுக்கப்புறம் மழை இருக்கும் இதில் நீராவி காற்றை அடுத்து நிகழ்வு தான் அதிகமாக ஈர்க்க போகுது ஏன் நேரடியாக கிழக்கிலிருந்து காற்றை கொண்டு வரக்கூடிய நாள் நாளை நாளை மறுநாள் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது அதில் நிறைய மழை இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஆனால் இன்றைக்கு பூச்சி விரட்டி அடிப்பது என்பது சற்று சவாலான காரியம்தான் வந்தால் லாபம் என்று நீங்கள் அடிக்கலாம் உள்பகுதிகளில் பிரச்சனை கிடையாது தாமதமாக தான் மழை தொடங்கும் சில இடங்களில் நாளைக்கு தான் மழைப்பிடிப்பு தொடங்கும் உள்பகுதியில் அடிக்கலாம் நான் சொல்வது கடலோரப் பகுதிகளுக்கு சாதகமாக வா மழைக்கு சாதகம் அதிகம் இருக்குது வந்துட்டு இருக்குது நெருங்கிக்கிட்டு இருக்குது திருவாரூருக்கும் தொடங்க போகுது விரைவிலே கனமழை இருக்குது வான மேகம் சூடுந்து குளிர் சூழலில் மெல்லிய தூரெல்லாம் இருப்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உரமிடலாமா உரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்க விட்டுருக்கணும் இப்போ அதிக மழை பெஞ்சு ஓவர் ஃபுல்லாயி நீங்க உரம் வேலுக்கு பெறுமோ அப்படி நீங்க பயப்படுறீங்க என்னை பொறுத்த வரைக்கும் இரு இவ்வளோ நாள் இருந்துச்சு விட்டுரு நீங்க உரம் விட்டுருக்கலாம் சரி இன்னைக்கு விடலாமா விடலாம் ஆனால் ஒரு இடத்துல ஒரு சென்டிமீட்டர் பையன் ரெண்டு சென்டிமீட்டர் பையன் இன்றைக்கி ஒரு இடத்துல மூணு சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பதினஞ்சென்மீர் பயிறும் இப்படி இருக்கும் பொழுது ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும் உங்களுக்கு நிம்மதியாக உரமிடணுமா பத்தொம்போது இருபது தேதி விடுங்க அன்றைக்கு கொஞ்சம் மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும் அதுக்குள்ளே முதல்ல பெஞ்ச மழையை வடிய விட்டுட்டு அளவாக வச்சு நீங்கள் உரமிடலாம் அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதியிலேருந்து மழைப்படி போய் பிக்கப் ஆகிறதுக்குள்ளே அது உரத்தை பயிர் எடுத்துக்கொள்ளும் சரி அடுத்தபடியாக முன்னெச்சரிக்கை என்ன எடுக்க வேண்டும் அப்படி நீங்க கேக்குறீங்க இந்த நிகழ்வுக்கு பெரிய அளவிலே முன்னெச்சரிக்கை எடுக்க தேவையில்லை நான் சொல்வது எல்லாம் முன்னெச்சரிக்கை அடுத்த நிகழ்வு இந்த நிகழ்வு எதிர்பார்க்கக்கூடிய மழையை பூர்த்தி செய்யும் கனமழை ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் பெய்தால் கூட அந்த பதினைந்து சென்டிமீட்டரை தாங்கக்கூடிய அளவில் தான் இப்போ எல்லாமே தண்ணீர் வறட்சியாக தான் இருக்கு தாங்கும் ஆக இதற்கு மேல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் அடுத்தடுத்த நாட்களிலே பொழிந்தால் தான் அது கூடுதலாகிவிடும் ஆகவே அடுத்தடுத்த நாட்களில் பெய்யும் பொழுது அது திறந்துவிடும் அளவிற்கும் உபரி நீராக மாறி அப்போ அடுத்த நிகழ்வு இருபத்தி தேதி நிகழ்வு கண்டிப்பாக அது உபரி நீராகத்தான் இருக்கும் அடுத்தது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பதாம் தேதி வரை ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து நிறைய மழைப்படிப்பை கொடுக்க போற காரணத்தினால அந்த நிகழ்வு மழைப்படிப்பு கடலோரத்தில் கொடுக்கும் உள்ளிருந்து கொடுத்த மழையும் கடலோரம் வரும் என்பதனால கொஞ்சம் கடலோரம் கடல் ஓரம் கடை மடையில் வடியக்கூடிய கடல் கடலில் கலக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கலாம் ஏன்னா கடல் ஓரத்தில் மழை நீர் ஆற்று நீரும் வரும் மழையும் பொழியும் பெரும்பாலும் கடல் ஓரத்துல தான் நிறைய மழை இருக்கு உள்ளேயும் மழை இருக்கும் உள்ளே விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும் வடிவதற்கு ஏற்ற ஒரு மலர் நிலப்பாங்க இருப்பது காரணமாக மழை நீர் கடலோரத்துக்கு தான் வரும் கடல் ஓரத்திலும் மழை இருக்கும் கடல் கடல் ஓரத்தை நோக்கி கடல் ஆற்றிலும் தண்ணீர் வரும் இதற்குத்தான் தான் நம்ம முன்னெச்சரிக்கை தாழ்வான பகுதிகளில் கால்நடை கட்டியிருக்கவங்க இந்த மாதிரி தொடர்ச்சியாக மழை பெய்திருந்தால் அவர்களுக்கு தீவனம் கிடைக்காது ஆடு மாடுகளுக்கு தீவனம் வச்சுக்கணும் மேய்ச்சல் வேணும் இதற்காகத்தான் நான் முன்னெச்சரிக்கை கொடுத்தே தவிர எந்த அச்சமும் பட வேண்டாம் மழை நிறைய இருக்கிறது என்ற நம்பிக்கைக்காகத்தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன் ஏரி குளங்களை நிரப்புமா என்ற கேள்விகளுக்காக நிறைய மழை இருக்குன்ற தகவலை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன் நிறைய மழை இருக்கு நம்பிக்கைடன் இருங்கள் டிசம்பர் பத்து வரை தொடர்ச்சி மழை இருக்கு இடையில ஒரு நாள் இருந்தாலும் அடுத்தது அதற்கு பிறகும் கிறிஸ்துமஸ் முன்னாடி பின்னாடி ஒன்று பொங்கல் ஒட்டி இருக்கு நிகழ்வு என்பதை புரிந்து கொண்டு அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் லாபமடைந்த அன்போடு கொள்கிறேன் நன்றி